செழிப்பான குன்றுகளுக்கு நடுவே அமைந்திருந்த ஒரு அழகிய கிராமத்தில் மீரா என்ற வயதான பெண்மணி ஒருவர் வாழ்ந்து வந்தார். மீரா கடவுளின் மீது மிகுந்த பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கொண்டவர். அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு உதவி செய்வதிலும் கோயிலின் தியானம் செய்வதிலும் தன் நாட்களை கழித்தார். திடீரென்று மீராவின் ஊரில் மிகக் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. ஓராண்டு காலமாக மழை ஏதும் இல்லாததால் பயிர்கள் அனைத்தும் கருகி மக்கள் அனைவரும் துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தனர். ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி கடவுளின் முன் பிரார்த்தனை செய்தனர். இருப்பினும் அவர்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்கவில்லை. இதனால் மக்கள் மிகவும் விரக்தியடைந்து தங்கள் வேலையை சரிவர செய்ய முடியாமல் தவித்தனர். ஆனால் மீரா மட்டும் எந்த ஒரு கவலையும் இன்றி அவர் வேலையை சரிவர செய்து கொண்டிருந்தார். மீராவை கவனித்த மக்கள் அவரிடம் சென்று, நீங்கள் எவ்வாறு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உங்கள் வேலையை சரிவர செய்ய முடிகிறது என்று கேட்டனர். அதற்கு மீரா, வேண்டுதல்வேண் டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அதாவது, நான் என் நம்பிக்கையை முழுவதுமாக தெய்வீகத்தின் மீது வைத்திருக்கிறேன். உண்மையான பக்தி என்பது தயவை தேடுவது அல்ல, அசைக்க முடியாத நம்பிக்கையாகும் என்று கூறினார். இருப்பினும் மக்கள் அனைவரும் மீராவின் விளக்கத்தை கேட்டு, இவர் முதுமையின் காரணமாக ஏதோ உளறுகிறார் என்று விட்டுச் சென்றனர். திடீரென்று அன்றிரவு பெருமழை பெய்தது. வயல் நிலங்கள் எல்லாம் மழை நீரில் மூழ்கிப் போயின. மறுநாள் காலையில் மக்கள் அனைவரும் தன் வயல் நிலங்களில் நிரம்பியிருந்த நீர்களைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மீராவின் தூய பக்தியின் சக்தியை உணர்ந்த கிராம மக்கள், கடவுளின் மீது மிகுந்த பக்தியும் நம்பிக்கையும் கொள்பவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வருவதில்லை என்பதையும் மற்றும் உண்மையான மகிழ்ச்சியும் செழிப்பும் தன்னலமற்ற பக்தியிலிருந்து வருகிறது என்பதையும் உணர்ந்தனர். மீண்டும் கிராமம் செழித்தது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் தன்னலமற்ற பக்தியுடனும் வாழ்ந்தனர்.